நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் இருபத்து ஒன்று தொடக்கம் இருபத்து ஒன்பது. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே எனச் சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையாம்? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையாம்? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுவோரே என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த போது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசுவின் போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். இந்த வார்த்தைகளோடு கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக நாம் கேட்டு வந்த இயேசுவின் மலை பிரசங்கம் நிறைவு பெறுகின்றது. இந்த மலை போதனையிலே இயேசு பல விடயங்களை தொட்டுச் செல்கின்றார். அவை அனைத்தும் எமது அன்றாட நம்பிக்கை வாழ்வுக்கு அவசியமானவை. ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமென்றால் இப்போதனையை முழுமையாக அவன் கடைப்பிடிக்க வேண்டும். இயேசுவின் இந்த போதனையை கேட்ட மக்கள் வியப்பில் ஆழ்ந்ததும் அதற்கு காரணமாக இருந்த இயேசுவின் அதிகாரத்துடனான போதனையும் இந்த போதனையை தனித்துவம் வாய்ந்ததாக ஆக்குகின்றன. இயேசுவின் இந்த புதிய அதிகாரத்துடனான போதனையை மக்கள் முன்பு ஒருபோதும் கேட்டிருந்ததில்லை.
இயேசுவுக்கு முன்பு போதித்து வந்த மறைநூல் அறிஞர்களின் அதிகாரம் என்பது பரம்பரை பரம்பரையாக முன்னோர்களால் கையளிக்கப்பட்டு வந்த மரபுகளின் அறிவில் இருந்தே அவர்களுக்கு கிடைத்தது. மறைநூல் அறிஞர்கள் நீண்ட காலமாக கடும் முயற்சிகளை மேற்கொண்டு கற்றதையே மக்களுக்கு போதித்தனர். தாங்கள் கற்றுக்கொண்டதற்கு மேலாக எதையும் அவர்கள் போதிக்கவும் இல்லை, அப்படி அவர்களால் போதிக்கவும் முடியவில்லை. ஆனால் இயேசு வந்து தமது போதனையால் மக்களை வியப்பில் ஆழ்த்துகின்றார். அதற்கு காரணம் இயேசு அதிகாரத்தோடு போதித்ததும் அவரது போதனை புதிய போதனையாகவும் இருந்ததேயாகும். இயேசுவின் அதிகாரம் அவருக்குள் இருந்து அவரிடம் இருந்தே வந்தது, அவர் கற்றுக்கொண்டதில் இருந்து அல்ல. அவர் புதிய போதனையை எடுத்துரைத்தது மட்டுமல்ல, அவரே அந்த புதிய அருள் தரும் சட்டங்களின் ஆசிரியராகவும் இருக்கின்றார். இயேசு ஆக சட்டங்களை தெரிந்து வைத்திருக்கவில்லை அல்லது தந்தையிடம் இருந்து கற்றுக்கொண்டு எமக்கு போதிக்கவும் இல்லை. மாறாக அவர் போதிக்கும் போது அதனை நன்கு அறிந்தவராக, அவரிடம் இருந்தே அவை உருப்பெற்றதாக, அவரே இந்த அருள் தரும் சட்டங்களை இயற்றவும் நடைமுறைப்படுத்தவும் அனுப்பப்பட்டவராகவும் இருந்தே போதித்தார். இயேசுவின் இந்த புதிய போதனையை இன்று தியானிப்போமாக. அவை வெறும் சட்டங்களோ வார்த்தைகளோ அல்ல, மாறாக அவை அருளினதும் இரக்கத்தினதும் ஊற்றுக்களாகும். இவை படிப்பதற்கு மேலாக வாழ்வதற்குரியவை, வாழ்வுக்குரியவை, எமது வாழ்வை மாற்றியமைக்கும் வலிமை கொண்டவை. சுதந்திரமான புதிய வாழ்வுக்கான ஊற்றுக்கள் இவையே. இதனை சிந்தித்து புதிய வாழ்வு தரும் இந்த வாழ்வு முறையை கண்டுகொள்வோம். செபம். ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்டு அதற்கு எம்மை கீழ்ப்படிய வைக்க அருள்தாரும். ஆமென்.